அந்த இதை ஸ்பாஞ்ச் எடுத்துருங்க.
நாகர்கோவில் பெரியவிளை பகுதியில் வீரப்பனை பிடித்து சுட்டு கொண்ட போலீசாருக்கு இடம் கொடுப்பதற்காக நில ஆர்ஜிதம் செய்கிறோம் என்று வீட்டு வசதி வாரியம் செய்கின்ற முயற்சியை கண்டித்து இரத்த கையெழுத்திட்ட கோரிக்கை மனுவை தமிழக முதல்வர் அவர்களுக்கு அனுப்பி வைக்கின்ற முகமாக இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பெரியவிளை, தட்டான்விளை, ஏர்காம் ரோடு பகுதி ஊர் மக்களுடைய பட்டா பூமிகளையும் வழிபாட்டு தலங்களையும் கல்லறை தோட்டங்களையும் வீடுகளையும் நில ஆர்ஜிதம் என்ற போர்வையில் அபகரிக்கின்ற திட்டத்தை கைவிட கேட்டு ஏற்கனவே நாங்கள் உண்ணாவிரதம், ஊர்வலம், ஆர்ப்பாட்டம், மனித சங்கிலி போராட்டம், இன்னும் இந்த நில ஆர்ஜிதத்தை கைவிட கேட்டு மாதிரி தேர்தல் நடத்துகின்ற முகாம்கள் உட்பட பலவற்றை செய்து கொண்டிருக்கிறோம். இன்று இந்த நேரத்திலே நாங்கள் நில ஆர்ஜிதத்தை கைவிட கேட்டு எங்களுடைய இரத்தத்தை சிந்தி இரத்தத்தினாலே இரத்த கையெழுத்து போட்டு தமிழக அரசுக்கு அனுப்புகிற இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இதுக்கு நல்ல முடிவு கிடைக்காவிட்டால் குமரி மாவட்டம் கொந்தளிக்கின்ற அளவில் மிகப்பெரிய மக்கள் எழுச்சி போராட்டம் நடக்கும் என்பதை போராட்டக்குழு சார்பிலே தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.